அதான் மேஷராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ அவங்களுக்கு ரொம்ப ஒரு சொல்லுவாங்க இல்லையா, முகப்பொலிவு, தேஜஸாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயம் பேசினாங்கன்னா அப்படியே ரொம்ப சென்சிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேஷராசிலேயே இப்போ சுக்கிர பகவான் இருக்கனால அவங்களுடைய அவங்களுடைய எண்ணங்கள் அவ எல்லாமே கற்பனை திறன் ரொம்ப அதிகரிக்கும். அது க்ரியேட்டிவிட்டியான விஷயங்கள் எல்லாமே அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் என்னடா அது சேவிங்ஸே பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு அமௌண்ட் வந்து டெபாசிட் கூட பண்ணுவீங்க. இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு மாற்றங்கள், ஒற்றுமை வளரக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. அது மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்திலேயே யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கனால பண வரவு எல்லா விஷயமும் ரொம்ப சுமூகமாகவே இருக்கும். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி வேறு ஸ்டார்ட் ஆகிருக்கிறனாலையும் கொஞ்சம் விரயங்கள் இருந்தாலும் சுக்கிர பகவான் உங்களுடைய காசை வந்து சேவ் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதுவும் வீட்டிற்கு வந்து சுப காரியத்திற்காக நிறையா, அதாவது வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் மேஷராசிக்கு மிக சிறப்பான காலகட்டங்க.